தூங்கணும். செத்து இருந்தா கடவுளுக்கு சொந்தம், பொழைச்சிட்டோம் நம்மளுக்கு சொந்தம், அவ்வளோதான். ஒவ்வொரு தூக்கமும் மரணத்தின் ஒத்திகை. முழிச்சிட்டா அது நமக்கு சொந்தம், வாயை பொழந்துட்டா கடவுளுக்கு சொந்தம், அவ்வளோதானே. ஆமாம். அப்போ இந்த நாள் போனஸ். என் வாழ்க்கையை நான் அப்படி நினச்சிக்கிறேன். என்னிலும் இளையவர்கள் எத்தனை பேர் விண்ணில் பறந்து விட்டார்கள். அப்போ நம்மளை இருக்க வச்சிருக்கா இறைவனா, எனக்கு ஏதோ பணி இருக்கு. தூங்கணும். செத்து இருந்தா கடவுளுக்கு சொந்தம், பொழைச்சிட்டோம் நம்மளுக்கு சொந்தம், அவ்வளோதான். ஒவ்வொரு தூக்கமும் மரணத்தின் ஒத்திகை. முழிச்சிட்டா அது நமக்கு சொந்தம், வாயை பொழந்துட்டா கடவுளுக்கு சொந்தம், அவ்வளோதானே. ஆமாம். அப்போ இந்த நாள் போனஸ். என் வாழ்க்கையை நான் அப்படி நினச்சிக்கிறேன். என்னிலும் இளையவர்கள் எத்தனை பேர் விண்ணில் பறந்து விட்டார்கள். அப்போ நம்மளை இருக்க வச்சிருக்கா இறைவனா, எனக்கு ஏதோ பணி இருக்கு. தூங்கணும். செத்து இருந்தா கடவுளுக்கு சொந்தம், பொழைச்சிட்டோம் நம்மளுக்கு சொந்தம்.